அவரை போல நான் தெனாவட்டவர் சர்வாதிகாரமோ பேசினார் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் நெசச்சாரயத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன் அதை அரசு செய்ய வேண்டும்

சட்ட ஒழுங்கு சம்பந்தமா வந்து இப்ப வந்து முதல்வர் சட்ட தமிழகத்தில் சீர்கட்டு கிடக்கிறது அதை சரிபடுத்தக்கூடிய வழியை முதலமைச்சர் அவர் மீண்டும் ஆட்சி பெறுவது கேள்விக்குறியாக பெறுவது சட்டங்கள் வேற்றுமொழியில அது ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெற்று கட்சி நலன் அவரை போல நான் தெனாவட்டாவது சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சித் தொண்டர்களுக்கும் இந்த சூழ்நிலையில் கட்சி இணைப்புதான் ஒரே வழி நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அதற்கு பின்னால் நடைபெறுகிறது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய திறமை கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லி அவர் யார் அவர் யார் சொல்லுங்க

இருளி சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்க போட்டியிடுகிறது என்பதை நான் வழி அங்கு சொல்லியிருக்கிறேன் அதுதான் நடக்கப்போகிறது மாற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்கீங்க அதிமுகவில் வந்து தலைமை சரியில்லாம மாற்ற முடிய இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தொண்டருக்கான இயக்கமாக புரட்சி தலைவர் இதை மாற்றினார் நான்கு அம்மா மாபெரு இயக்கமாக மாற்றினார் உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்திந்திய அண்ணாத முன்னேற்றத்திற்கு தலைமை இயக்கம் தான் என்னுடைய கருத்து Daily Daily Taste daily, taste daily